வலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஃபாத்திர் ஜித்தாலேருந்து பேசுறேன்.
ஜித்தால இருந்து ஃபாக்கிர். சொல்லுங்க ஃபாக்கிர் பாய், உங்களுடைய கேள்வி என்ன?
பாய், அல்லாஹ் Quran ல ஆலிம்கள் சொல்றானே அறிஞர்களுக்கு, அந்த அறிஞர்களுக்குள்ள Islam சொல்லக்கூடிய அளவுகோல் என்ன?
சரி சரி
ரெண்டாவது, இந்த ஆலிம்கள் சொல்லும் பொழுது இந்த மார்க்க கல்வியை மதரசால படிச்சாதான் ஆலிம்களா?
சரி
அதே போல நம்மளை பத்தி விமர்சனங்கள் வைக்கும் பொழுது அல்லாஹ் ஓரடியாக கல்வியாளர்களை வந்து எடுத்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு அந்த புகாரி உள்ள Hadhees தூக்கி மேற்கோள் காட்டுறாங்க.
சரி.
அதுக்கு சரியான விளக்கம் சொல்லுங்க.
அதாவது Quran ல அல்லாஹ் வந்து இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் ஆலிம்கள் தான் அப்படின்னு ஒரு வசனத்தில் சொல்கிறான். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அவனது அடியார்களில் அல்லாஹுவை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் உலமாக்கள் தான், ஆலிம்கள் தான் அப்படிங்கிறான். அப்போ இந்த ஆலிம்கள் என்றால் யார், அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பொதுவாக ஆலிம்கள் என்று சொன்னால் சமூகத்தில் என்ன நம்பிக்கை இருக்கிறது? யார் மதரசாவில் போய் ஒரு 7 வருஷ காலம் படிச்சுட்டு வராங்களோ, பள்ளிவாசல்களில் இமாம்களாக பணியாற்றுறாங்களோ, இவங்க தான் ஆலிம்கள், ஜமாத்துல் உலமா, அதுதான் உலமா சபை, ஆலிம்கள் அப்படி எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் Quran ல சொல்லக்கூடிய ஆலிம்கள் என்பவர்கள் யார் என்றால் அதனுடைய அர்த்தமே நமக்கு அதை சொல்லி தந்துடும். ஆலிம் என்பதனுடைய பொருள் என்ன? அறிஞன், ஞானி, மேதை, தெரிந்தவன் என்பது அதனுடைய பொருள். விஷயங்களை கற்று அறிந்தவன். அறிந்தவர் எதை அறிந்தவர்? எந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து அறிஞர்கள் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுவார்கள்னு சொல்கிறானோ அந்த வசனத்துக்கு மேல் வசனத்திலே அல்லாஹ் இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறான். அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ்னா பிஹி சமராத்தின் முக்தலிஃபன் அல்வானுஹா வமினல் ஜிபாலி ஜுததும் பீதுன் வ ஹும்ரும் முக்தலிஃபுன் அல்வானு வ கராபீபு சூது வமினன் நாசி வத்தவாபி வல் அன்ஆமி முக்தலிஃபுன் அல்வானுஹு. என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அல்லாஹ் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி வைத்தானே, அதை சிந்தித்து பார்க்கலையா? அந்த தண்ணீர் பூமியில் வந்து விழுந்து பூமியிலிருந்து பயிர் பச்சைகள் எல்லாம் முளைக்க செய்கிறானே, அதை சிந்திச்சு பார்க்கலையா? அல்லாஹ் மலைகளை வச்சிருக்கிறானே, படைச்சிருக்கிறானே, அதை சிந்திக்கலையா? இந்த மனிதர்களை, மரங்களை, விலங்குகளை, செடி கொடிகளை இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கலையா? இதையெல்லாம் சிந்தித்து அறிந்து கொள்கிற அறிஞன் எவனோ அந்த அறிஞன் தான் அல்லாஹ்வுடைய அடியார்களில் அவனை அதிகம் அஞ்சுகிறவர்களாக இருப்பார்கள். அவன் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆலிமுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வுடைய படைப்புகளை பற்றி சிந்தித்து அல்லாஹ்வை புரிந்து கொண்டவன். ஏன்னா அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திக்கும் போது என்ன வரும்னு கேட்டால் அல்லாஹ்வை பற்றிய பயம் தானாக வந்துடும். அவன் எப்படிப்பட்டவன், ஒரு பொருளை பற்றிய அறிவு தான் அந்த பொருளின் மீது பயத்தை தரும். ஒரு நெருப்பு இருக்கிறது, நெருப்பு வந்து நம்ம பயப்படுறோம், விலகுகிறோம். என்ன காரணம்? நெருப்பை பற்றி நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். நெருப்புனா சுற்றுரும், அது நம்முடைய உடலை கரிச்சிரும், கேடு தரும். அந்த நெருப்பு என்ன தன்மையுடையது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால நெருப்பின் மீது ஒரு பயமும் ஒரு அச்சமும் வந்து விலகி நிற்கிறோம். அது மாதிரி அல்லாஹ்வின் மீது நமக்கு பயம் வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வை பற்றி அறிவு வேணும். அல்லாஹ்வை எப்படி அறிவது? அவன் படைத்த படைப்புகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். எவ்வளவு பிரம்மாண்டமாக படைச்சிருக்கிறான், எவ்வளவு ஆற்றலோடு அவன் இருந்திருக்கிறான், எவ்வளவு பெரிய ஞானியாக நம்மை படைத்த இறைவன் இருக்கிறான் என்பதையெல்லாம் உணரும் பொழுது அவனை அறிகிறோம். அதன் வழியாக அவனை பற்றிய பயமும் நமது உள்ளத்திலே வந்து குடியமர்ந்து கொள்ளும். இப்படிப்பட்ட அறிஞர்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் Quran ல ஆலிம் என்ற வார்த்தையில், உலமா என்ற வார்த்தையில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.